Do that one dance, baby.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது வருஷம் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த வில்லியம் எலிசபெத் இவங்களுக்கு மூன்றாவது மகனா பிறந்தவர் தான் கிரஹாம் ஸ்டெயின். இவரு தன்னுடைய பத்தாவது வயசுலயே ஆண்டவரை தன்னுடைய சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொண்டாரு. அப்பவே நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வேன்னு சொல்லி அவரு தன்னை அர்ப்பணிச்சிருந்தாரு. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷம் ஒரிசாவுல இருக்க மயூர்பெஞ்சுங்கிற இடத்துக்கு ஊழியத்துக்காக வந்தாரு. அங்க வந்து ஏழைகள், திக்கற்ற பிள்ளைங்க, விதவைங்க இவங்க மத்தியில ரொம்ப சிறப்பா ஊழியம் செஞ்சாரு. குறிப்பா அந்த மயூர்பெஞ்சுங்கிற இடத்துல தொழுநோயாளிகள் அதிகமா வசிச்சு வந்தாங்க. அப்போ உள்ள அந்த தொழுநோயாளிகளுக்கு சிறந்த மருத்துவ வசதி இல்லாம இருந்துச்சு. அதனால இவரு தன்னுடைய இங்கிலீஷ் மருந்தை கொடுத்து அந்த மக்கள் மத்தியில மருந்து கொடுக்கறதோட ஆண்டவருடைய அன்பையும் அவங்களுக்கு வாரி வழங்கினாரு. அவங்க எல்லாரும் ஆண்டவரை தன்னுடைய சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொண்டாங்க. அந்த தொழுநோயாளிகளோடு கூட பல மக்களை ஒதுக்கப்பட்டவங்கன்னு சொல்லி அவங்கள அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. உயர்ந்த மக்கள்னு சொல்லப்படுறவங்க பல மக்களை தாழ்ந்த மக்கள்னு சொல்லி அந்த மயூர்பெஞ்சுங்கிற இடத்துல அவங்கள அடிமையா வச்சிருந்தாங்க. இந்த கிரஹாம் ஸ்டெயின் ஆண்டவருடைய அன்பை சொல்றதோடு மட்டும் இல்ல, அவங்கள்ட்ட சமுதாயத்துல எல்லாத்துட்டும் எப்படி பேசணும், எவ்வளவு தைரியமா இருக்கணுங்கிறத பத்தி அந்த மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாரு. அதனால தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்லப்படுகிற அந்த மக்கள் உயர்ந்த மக்கள் கிட்ட போய் சொன்னாங்க, எங்களை ஏன் இப்படி அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த மக்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியல. எப்படி இவங்களா நம்மளை பத்தி கேள்வி கேட்கிறாங்க, இதுக்கு காரணம் என்ன, இதுக்கெல்லாம் காரணம் அந்த கிரஹாம் ஸ்டெயின்ங்கிற மிஷினரி தான் அப்படின்னு சொல்லி கிரஹாம் ஸ்டெயின் மிஷினரி மேல பயங்கரமா தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. இதனால இப்படி பயங்கர எதிர்ப்பை அந்த மிஷினரி சந்திச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்போதான் அங்க ஆஸ்திரேலியாவில இருந்து தொழுநோயாளிகள் மத்தியில ஊழியம் செய்ய வந்த கிளாடிஸ்ங்கிற ஒரு பெண்ணை பார்த்தாரு. அவங்க ரொம்ப குணசாலியா இருந்தாங்க. அவங்கள ரொம்ப பிடிச்சு போய் இவரு தனக்கு மனைவியாக திருமணம் செய்து கொண்டாரு. அவங்களுக்கு ஆண்டவர் மூன்று பிள்ளைகளை கொடுத்தாரு. எஸ்தர் ஜாய்ங்கிற ஒரு மகனும், தீமோத்தேயுங்கிற ஒரு மகனும், பிலிப்புங்கிற ஒரு மகனும், இப்படியாக மூன்று பிள்ளைகளை சேர்ந்து தன்னுடைய குடும்பமா அவரு ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய ஆரம்பிச்சாரு. இது அவருடைய இங்கிலீஷ் மருத்துவம் மூலமா பல தொழுநோயாளிகள் குணமடைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இது இவங்களுடைய குடும்பத்துக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஆனா உயர்ந்த மக்கள்னு சொல்லப்படுகிற அந்த ஒரு பிரிவின் மக்களுக்கு இத ஏற்றுக்கொள்ளவே முடியல. இந்த மக்கள்லாம் குணமாவுறாங்களே, இவங்கெல்லாம் நம்மளை பத்தி கேள்வி கேட்கிறாங்களே, இதுக்கெல்லாம் காரணம் இந்த குடும்பம் தான், இந்த குடும்பத்தை தீர்த்து கட்டாம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க திட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இரவு வேளையில கிரஹாம் ஸ்டெயின் தன்னுடைய ரெண்டு மகன்களோடு கூட ஊழியத்துக்கு கடந்து சென்றாரு. அவரு திரும்பி வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இருட்டி இருட்டிச்சு. அப்பதான் தங்களுடைய கார்லயே ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணாங்க. அதே போல அவர் கிரஹாம் ஸ்டெயின் தன்னுடைய ரெண்டு மகன்களோடு கூட கார்ல தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இவங்களை எதிர்த்த அந்த மக்கள் அந்த காரை கொளுத்தி போட்டாங்க. இதனால அந்த இடத்திலேயே அந்த மூணு பேரும் மரணம் அடைஞ்சாங்க. ஆண்டவருக்காக ரத்த சாட்சியா மரிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் ஜனவரி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த இந்த சம்பவம் உலகம் முழுவதும் தீயா பரவ ஆரம்பிச்சுது. எல்லா மக்களும் கண்கலங்கி நின்னாங்க. அப்போ பிரஸ்ல உள்ளவங்க, செய்தி செய்தியாளர்கள் எல்லாரும் போய் கிளாடிஸ் கிட்ட கேட்டாங்க, அம்மா, இப்படிப்பட்ட உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய கணவரையும் கொன்ற அந்த மக்களை நீங்க தண்டிக்க விரும்புறீங்களா? அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்போ கிளாடிஸ் அம்மையார் சொன்னாங்க, நான் அவங்கள தண்டிக்க விரும்பல, அவங்க அவங்களுடைய காரியத்தை ஆண்டவர் பாத்துக்கிடுவாரு, நான் அவங்கள மன்னிக்கிறேன், ஏன்னா மனதார அவங்கள மன்னிக்கிறேன், கிறிஸ்து எனக்கு மன்னிச்சது போல நான் அவங்கள மன்னிக்கிறேன், நான் இந்த நாட்டை விட்டு வெளியில போக மாட்டேன், நானும் என்னுடைய மகளும் தொடர்ந்து இந்த தொழுநோயாளிகள் மத்தியில ஊழியம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம், தொடர்ந்து இந்த ஒரிசாவிலே தான் நாங்க தங்கியிருப்போம்னு சொல்லி தீர்மானத்தோட பேசினாங்க. அந்த நாட்களில அந்த தொழுநோயாளி ஹாஸ்பிட்டல்ல எண்பது நோயாளிகள் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டலை தொடர்ந்து இவங்க ரன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பாருங்க, ஆண்டவரும் இதே போலதாங்க தன்னை சிலுவையில கொல்ல வந்தவங்களை, தன்னுடைய முகத்தில துப்புனவங்களை, தன்னுடைய தலையில கொட்டுனவங்களை, தன்னுடைய தலையில முள்முடி சுடுனவங்களை மனதார மன்னிச்சாரு. இவங்க செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்களே என்று சொல்லி அவங்களுக்காக பரிந்து பேசினாரு. ஆண்டவருடைய மன்னிக்கிற சுபாவம் தெய்வீக குணம் இல்லையா? நிச்சயமாகவே தீமைக்கு நன்மை செய்கிறவர்கள் எப்பொழுதுமே தேவ குணம் படைச்சவங்கங்க. நீங்களும் நானும் எப்பவும் தேவ குணம் படைச்சவங்களா மற்றவங்களை மனதார நம்ம மன்னிப்போமா?